thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். மகாபாரதம் பத்தி நம்ம சிந்திச்சுட்டு வரோம். இதுல முதல் தாம்பூலம் ஐராசந்தனோட மரணத்தை பத்தி பார்த்தோம், அவனுடைய பிறப்புகள் பத்தி பார்த்தோம். இப்போ வந்து ராஜ்ய பரிபாலனம் பண்ண போறாங்க பாண்டவர்கள், அதை பத்தி பார்க்கலாம். சபையில் நடக்கிற நடவடிக்கைலாம் வந்து சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். அதனால என்ன பண்ணுவாங்க, இப்போது நடக்கிறது போல ஜனநாயகத்தின் முளைத்த ஒரு நவீன பொறுப்பு, அதாவது வெளியேறிடுவாங்க. பாண்டவர்கள் இந்திர பிர பிரஸ்தத்தில் ராஜதானியை ஏற்படுத்துவதற்காக பெரிய ராஜசூய யாகம் செய்தாங்க. பாரத தேசத்துல அக்காலத்துல அரசர்லாம் என்ன பண்ணுவாங்க, சுதந்திரமா ஆட்சி புரிந்து வந்தனர். ஆனாலும் ஒரு தர்மம் ஒரு பண்பாட்டையே எல்லாருமே பின்பற்றி வந்தாங்க. ஒரு அரசனுடைய தேசத்தில் ஆட்சியில் மற்றொருவன் பிரவேசிக்க மாட்டான். ஆனால் அவ்வப்போது யாராவது பராக்கிரமசாலியான அரசன் நாடு முழுவதும் தூதி அனுப்பி ராஜாதி ராஜனாக இருக்கிறதுக்கு மத்தவங்க ரா அரசர்கள் கிட்ட அனுமதி பெறுவாங்க. அநேகமாக யுத்தமும் கலவரமுமே இல்லாமலே அது நல்ல சுமூகமா முடியும். அனுமதி பெற்ற பிறகு ஒரு பெரிய ராஜசூய யாகம் செய்வான். எல்லா ராஜாக்களும் அக அந்த யாகத்துக்கு வந்து மகாராணுடைய பேராட்சியை ஒப்புக்கொண்டு தூர் திரும்புவார்கள். இந்த வழக்கப்படி ஐராசந்தன் கொல்லப்பட்ட பிறகு பாண்டவர்கள் ராஜாக்கள் அனைவரையும் கூப்பிட்டு ராஜசூய யாகம் நடத்தினாங்க. அழைப்புக்கணக்க சபைக்கு வந்தவர்கள் மரியாதை செய்யும், ஒவ்வொருத்தருக்கும் மரியாதை பண்ணுவாங்க. யாருக்கு முதல் மரியாதை அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு நடந்திருந்து தர்மபுத்திரன் விருத்தரான பீஷ்மரை கேட்டான். கிழவனான துவாரகபுரி அரசனான கண்ணனுக்கு அக்கறை பூஜை செய்ய வேண்டும்னு பீஷ்மர் வந்து கண்ணனுக்கு செய்யலாம் முதல் மரியாதைன்னு அபிப்பிராயம் கொடுத்தாரு. இதை ஒப்புக்கொண்ட யுதிஷ்டிரனும் ஏவியபடி தம்பி சகாதேவன் பசு அர்க்கியம் மதுவர்க்கம் இவற்றை முறைப்படி கிருஷ்ணருக்கு சமர்ப்பித்தான். இவ்வாறு வாசுதேவனை வந்து கௌரவித்ததை வந்து கிருஷ்ண பகவானோட எதிரியான சேதி தேசத்து ராஜாவான சிசுபாலனுக்கும் இவருக்கும் விரோதம் கொஞ்சம் கூட பிடிக்கல. அவன் ஒரு பெரும் சிரிப்பு சிரிச்சுட்டு, இது ரொம்ப அதிசயமா இருக்கு, வியப்பு கூட்டியதா இருக்குது, அநியாயமாவும் இருக்கு. ஆனா இதில் வியப்பென்ன? ஆலோசனை கேட்டவன் முறை கெட்ட முறையில் பிறந்த நல்ல பிறந்தவன் அல்லவா? குந்தி தேவியின் புத்திரர்கள் வந்து பாண்டு ராஜாவின் மக்கள் அல்ல என்பதை சொல்லி இகழ்ச்சி செய்கிறான். ஆலோசனை சொன்னவனோ எப்போதும் தாழ்ந்த இடத்தை தேடி ஓடும் தாயின் வயிற்றில் தொடர்ந்தவன். அதாவது பீஷ்மருடைய தாய் கங்கா தேவி நதி மேட்டில இருந்து தாழ்ந்த இடத்தை தேடி ஓடுகிறாள் அல்லவா, அதையுமே பீஷ்மரையும் அவன் வந்து ஏளனம் செய்கிறான். அக்கர பூஜை செய்த சகாதேவனும் ஒரு ஒழுங்கு பிற பிற எழுந்து பிறப்புடையவன் தானே. மரியாதையை அங்கீகிறவனோ மாடு மேய்க்கிறவர்கள் குலத்தில் வளர்ந்த மூடன். இந்த முறைய தவறிய நடவடிக்கையை பார்த்து கொண்டிருக்கும் சபையோர்கள் கூட ஒரு ஊமைகள், யோகியர்களுக்கு இங்கு இடமே இல்லைன்னு sisubalan சொல்றான். சபையில் சிலர் கோபத்தோடு சிசுபாலனோடு சேர்ந்து சிரித்தார்கள். அதனால் உற்சாகம் அடைந்து அவன் என்ன பண்ண, தனக்கு எல்லாமே சா ஆஹ் இது ஆதரவு கொடுக்குறாங்கன்னு யுதிஷ்டிரனை பார்த்து சொல்றான். சபையில எத்தனையோ அரசருங்க இருக்கு, நீ ஏன் கிருஷ்ணருக்கு மட்டும் முதல் மரியாதை செய்கிறாய்? ஒருவனுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்யாமல் இருப்பதும் செய்ய வேண்டியதற்கு மேல் அதிகமாக ஒருவனுக்கு செய்வதும் இரண்டுமே ஒரு பெரும் குற்றம் அல்லவா? ராஜாதி ராஜனாக விரும்புகிற உனக்கு இது எப்படி தெரியாமல் போயிற்று அப்படின்னு சிசுபாலன் கேட்கிறான். வாயில வந்ததெல்லாம் உளறினா சிசுபாலன். அது மட்டும் இல்ல, சபையில் இருந்தோரையும் பீஷ்மரை, பாண்டவர்களை, கிருஷ்ணரை எல்லாத்தையுமே இகழ்ச்சி பண்ணான். எவ்வளவு மகான்கள் இருக்கிறார்கள், எத்தனை ராஜாக்கள் இருக்கிறாங்க, இவர்களை எல்லாம் விட்டு விட்டு அரசருக்குரிய மரியாதை அரசன் இல்லாத இந்த மாடு மேய்ப்பவனுக்கு போய் கொடுத்தாயே. கண்ணன் தகப்பனார் வசுதேவன், அவன் ராஜா உக்கிரசேனனுடைய காரியஸ்தன். ஆகையால் கண்ணன் ராஜகுலத்தில் பிறந்த அரசகுமாரன் அல்ல என்பது என்னுடைய ஆட்சேபனை. உனக்கு தேவகியின் புத்திரனிடம் பச்சபாதம் இருந்தால் அதை காட்டுவதற்கு இதுதானா சமயம்? அவனோட நீ பரிதாபப்படுகிறதோ இல்ல அவனோட நட்பா இருக்கிறதுக்கு இதுவா சமயம்? அதை காட்டுவதற்கு இதுதானா சமயம்? பாண்டு வம்சத்திற்கு இது தகாது. பாண்டு புத்திரர்களே, நீங்கள் சிறுவர்கள், ராஜசபை நடத்தும் முறை வந்து உங்களுக்கு தெரியல. இந்த கிழவனான பீஷ்மன் தவறான சொல்லை சொல்லி உங்களை பெரும் குற்றத்தில் தள்ளிட்டான். கிருஷ்ணன் ஒரு தேசத்து அரசனே அல்ல, யுதிஷ்டிரனே ராஜாக்களுக்கு சபையில் அவனுக்கு எவ்வாறு நீ அக்ர பூஜை தரலாம்? வயதிலாது முதிர்ந்தவனா? அதுவும் இல்லை. அவனுடைய தகப்பனார் வசுதேவன் இருக்க மகனுக்கு அந்த மரியாதை பெற என்ன அதிகாரம் ஏது? அல்லது இவன் உனக்கு ஆச்சாரியனா? ஆச்சாரியனான துரோணரே இங்கு சபையில் வீற்றிருக்கிறாரே. ஒருவேளை இந்த கிருஷ்ணன் யாகம் செய்வதில் நிபுணன் என்று ராஜசூய யாகத்தில் இவனுக்கு அக்ர பூஜை செய்வதற்கு தந்தாயோ? துவைபாயன வியாசர் சபையில் வீற்றிருக்கிறாரே, அவரல்லவா யாகங்கள் நடத்தும் பெரியோர்களின் முதல்வர். இந்த முதல் மரியாதையை உன் குலத்தில் விருந்தாம்பிய பீஷ்மனுக்கே செய்திருந்தாலும் ஒருவாறு எனக்கு சமாதானம் ஆகும். உங்கள் குலகுரு கிருபாச்சாரியார் சபையில் இருக்க, வீரனும் சர்வ சாஸ்திரமான விசாதாரமான அஸ்வத்தாமர் சபையில் இருக்க, அவர்களெல்லாம் மறந்து நீ எப்படி அக்கர பூஜை கிருஷ்ணனை தேர்ந்தெடுத்தாய்? அரசருக்கு அரசனான துரியோதன் இருக்கிறான், பரசுராமனின் சீடன் கர்ணன் இருக்கிறான். அவனல்லவோ ஐராவத ஐராசந்தனை தனியாக எதிர்த்து வெற்றியும் புகழும் பெற்ற வீரன் அல்லவா? அவனை விட்டுவிட்டு சபையில் முதல் மரியாதை இந்த கிருஷ்ணருக்கு தேர்ந்தெடுத்தாயே. வயதிலும் விருத்தன் அல்ல, ஒரு தேசத்துக்கு அரசனும் அல்ல, யாக பயிற்சி பெற்றவன் அல்ல, வெறும் பட்சாபாதத்துல அவனுக்கு நீ அக்கறை பூஜை தருகிறாய். அரசர்களையும் பெரியவர்களையும் இப்படி அவமதிக்கவா நீ எல்லோரையும் கூட்டி ராஜசூய யாகம் நடத்தினாய் என்று குத்தலாகவும் குசும்புத்தனமுமாகவும் கேட்டான் சிசுபாலன். அரசுகள் அரசர்களே, குந்திபுத்திரன் யுதிஷ்டிரனை நாம் ராஜாதி ராஜனாக ஒப்புக்கொண்டது அவன் பராக்கிரமத்தை பார்த்து பயந்து போயல்ல. அவனுடைய தயவை சம்பாதித்து நாம் லாபமும் அடையல. அவன் விரோதத்தை கண்டு பயந்தும் கிடையாது. தர்மமே பிரதானமாக கொண்ட ராஜ்ய பாலனம் செய்கிறேன் அவன் சொன்னதை கேட்டுதான் நாம் அவனை கௌரவித்தோம். இப்போது நம்மையெல்லாம் அவமதித்து விட்டான். தர்மாத்மா என்று புகழ் பெயர் இனி அவனுக்கு தகாது. ஐராசந்தனை அநியாயமான முறையில் கொன்ற துராத்மாக்கு அக்ர பூஜை செய்த பிறகு தர்மாத்மா என்ற பெயர் யுதிஷ்டிரனுக்கு எப்படி தரும்? கயவன் என்று இனி அவனை சொல்ல வேண்டும். ஏ கிருஷ்ணா, இந்த பாண்டவர்கள் தான் சுயநலம் கருதி முறையை புறக்கணித்து உனக்கு மரியாதை செய்கிறார்கள். ஆனால் நீ எப்படி ஒப்புக்கொள்ளலாம்? உனக்கு தெரியாமலா போயிற்று? தயிர் சிந்திய அவியுணவை யாரும் கவனிக்காம இருந்தால் ஒரு நாய் தின்று விடுவது போல உனக்கு பொருத்தமான மரியாதையை நீ ஒப்புக்கொண்டாய். உன்னை பரிகாச பரிகாசம் செய்யத்தான் இந்த விளையாட்டை நடத்தி இருக்கிறார்கள் என்று நான் உனக்கு சொல்கிறேன். உண்மையிலே இந்த நாடகம் உன்னை கௌரவிக்க என்று நடத்தப்பட்டதல்ல. இது உனக்கு தெரியவில்லை. கண்ணில்லாத குருடனுக்கும் சௌந்தரியமான பொருளை காட்டுவது போலும், ஆண் தன்மை இல்லாதவனுக்கு விவாகம் செய்து கொடுப்பது போலும், ராஜ்யமில்லாத உனக்கு அரசர்க்குரிய இந்த மரியாதையை செய்து ப பரிகாசம் செய்கிறார்கள். கிருஷ்ணர் எவ்வளவோ அவனை அமைதிப்படுத்தியும் அவன் அமைதி அடையவில்லை. சிசுபாலன் ராஜாதி ராஜனாக இருக்கும் யுதிஷ்டிரனுடைய உண்மையான பான்மையை இப்போது கண்டோம். பீஷ்மருடைய உண்மையும் வெளியாயிற்று. வசுதேவன் எத்தகைய அழகுடையவன் என்பதையும் கண்டு கொண்டோம். எல்லாமே ஒரே அழகு. இவ்வாறு சிசுபாலன் கடுமையான சொற்பொழிவு நடத்திவிட்டு ஆசனத்தில் இருந்து எழுந்து மற்ற ராஜாக்களை பார்த்து வாருங்கள் வெளியே என்று அவர்களையும் கூட்டிக் கொண்டு சபையிலிருந்து வெளியே சென்றான் சிசுபாலன். யுதிஷ்டிரன் வெளியே போனவர்களை பின்தொடர்ந்து ஓடினான். ஓடி அவர்களை சமாதானம் செய்து மதுரமாகவும் சாந்தமாகவும் பூசினான். ஆனால் அவனுடைய முயற்சி பயனை பெறவில்லை, சமாதானமாகவில்லை. சிசுபாலனுடைய அகம்பாவமாக அதிகரித்து கொண்டே போயிற்று. கிருஷ்ண பகவான் அமைதி காத்தார். பிறகு கண்ணனுக்கும் சிசுபாலனுக்கும் பெரும் போர் நடந்தது. துஷ்டனான சிசுபாலன் கண்ணனால் வதம் செய்யப்பட்டான். ராஜசூயம் நடந்து யுதிஷ்டிரன் ராஜாதி ராஜ பதவியை பெற்றான். அடுத்து சகுனியோட பிரவேசம் பத்தி அடுத்த பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.